உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்று சொல்வார்கள். இங்கே பசித்திருந்தவர்களுக்கு உணவை வழங்கி அவர்கள் உண்ட பிறகு தொண்டர்கள் மட்டுமல்ல தலைவர்களும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எத்தனையோ பேச வேண்டும், அரசியலை பேச வேண்டும், இந்த சிறுபான்மை மக்கள் இஸ்லாமிய மக்களுடைய சிறப்புகளை பேச வேண்டும், இந்த நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியினுடைய அற்புதங்களை சொல்ல வேண்டும் என்றெல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஆவல் இருக்கிறது. என்றாலும் இந்த நிகழ்ச்சி என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக நான் பார்க்கிறேன். நேற்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஒரு இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி அண்ணாமலை அவர்கள் நடத்தினார். எல்லா தலைவர்களும் அதில் நாம் கலந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சியில் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லுவது என்னவென்று சொன்னால் மனித நேயத்தை சொல்லுகிறது. எதிரிகளிடம் கூட அன்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் ஏசிஎஸ் அவர்கள், அவர் வேலூர் தொகுதியில் போட்டியிட்டார். அவருக்கு ஒரு ஓட்டு கூட வரலன்னு ஒரு ஒரு பகுதி இங்கே சொன்னார். அவருக்கும் அருகில் ஒரு அரக்கோணம் தொகுதியில் நானும் போட்டியிட்டேன். எங்கள் இருவரையும் ஆதரித்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வேலூரிலே மகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சார கூட்டத்தை நடத்தி வாக்குகளை கேட்டார். எனக்கும் அப்படித்தான் அண்ணன் ஏசிஎஸ் அண்ணன் அவர்களே, மேல் விசாரன்னு ஒரு பகுதி, கீழ் விசாரன்னு ஒரு பகுதி, ஒரே ஒரு ஓட்டு கூட எனதருமை இஸ்லாமிய சகோதரர்கள் எனக்கு போடவில்லை. எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஏனென்றால் இந்த மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், எதிரிகளை கூட நீ நேசிக்க வேண்டும், உன்னை ஏற்க மறுப்பவர்களை கூட நீ நெருங்கி செல்ல வேண்டும். அதனால் தான் இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் நான் இங்கே உங்களோடு இருந்து கொண்டிருக்கிறேன். அதில் நமக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஆனால் அந்த மேல் விசாரம் தொகுதியில் இருக்கக்கூடிய எனதருமை இஸ்லாமிய சொந்தங்கள், இது இஸ்லாமிய மக்கள் யாருக்கு வாக்களித்தார்கள் என்று தெரியுமா? இந்த மார்க்கம் சொல்லுகிறது, மதுவை ஒழிக்க வேண்டும், மதுவை அழிக்க வேண்டும், இந்த மக்களை அழிக்கக்கூடிய மதுவிற்கு எதிராக போராட வேண்டும் என்று சொன்ன இந்த மார்க்கத்தினுடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய பணியை எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நீதிமன்றத்தில் சட்ட போராட்டத்தை நடத்தி இந்தியா முழுவதும் தொண்ணூறாயிரம் மதுபான கடைகளை மூடிய எனக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது. ஆனால் மார்க்கம் என்ன சொல்கிறது? மது விற்பவன், மது விற்ற பணத்தில் செலவு செய்பவன், மதுவை அருந்துபவன், இவர்களெல்லாம் பாவச் செயல் செய்தவர்கள் என்று சொல்லுகிறது. என்னை எதிர்த்து போட்டியிட்டவர் யாரு தெரியுமா? மதுபான ஆலை முதலாளியாக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுக்கு அதிகமான வாக்குகளை நமது அருமை இஸ்லாம் சகோதர மக்கள் அன்றைக்கு வழங்கினார்கள். நாங்கள் நிச்சயமாக எங்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற வரை நாங்கள் உங்களோடு தான் இருந்து கொண்டிருப்போம். எங்களை ஏற்கவில்லை என்று சொன்னாலும் உங்களோடு தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஏதோ வார்த்தைக்காக உங்களிடம் சொல்லவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தடா சட்டம் கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களை ஒடுக்க நினைத்த போது அதை எதிர்த்து இங்க இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தடியடியை சுமந்தாலும் நான் தொடர்ந்து இந்த மக்களுக்காக போராடுவேன் என்று சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய பிள்ளைகள் நாங்கள். நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருப்போம். அதே போன்று கோவையில் தொடர் குண்டு வெடிப்பு நடைபெற்றது. அந்த தொடர் குண்டு வெடிப்பின் போது அங்க இருக்கக்கூடிய கோட்டைமேடு என்ற பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாம் சகோதரர்கள் சுங்கச்சாவடி அமைத்து அவர்களை சோதனை செய்துதான் வெளியே அனுப்புவோம் என்று காவல்துறை சொன்னது. எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார்கள், நான் சொல்லுகிறேன், இங்கு இருக்கக்கூடிய கோட்டைமேடில் இருக்கக்கூடிய அந்த சுங்கச்சாவடியை நீ அகற்றவில்லை என்று சொன்னால் வட தமிழகத்திற்கு வரக்கூடிய அத்தனை வாகனங்களையும் சுங்கச்சாவடி அமைத்து எங்களுடைய சோதனைக்கு பிறகுதான் வாகனங்களை வட மாநில மாவட்டத்திற்கு நாங்கள் அனுப்புவோம் என்று சொன்னவர் மருத்துவர் ஐயா அவர்கள். பழனி பாபாவை யாரும் எளிதில் மறந்துவிட முடியாது. அந்த மிகப்பெரிய பழனி பாபா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மேடையில் தமிழகம் முழுவதும் முழங்கியவர் மரியாதைக்குரிய பழனி பாபா அவர்கள். பழனி பாபா அவர்கள் கொல்லப்பட்ட போது அந்த இறுதிச் சடங்கில் இறுதி மரியாதை செலுத்தியது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் மருத்துவர் ஐயா ஒருவர் மட்டும்தான் அந்த பழனி பாபா அவர்களுக்கு இறுதி மரியாதையை செலுத்தினார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். உங்களுக்காக உழைப்பதற்காக, போராடுவதற்காக, குரல் கொடுப்பதற்காக இங்கே தலைவர்கள் நாங்கள் எல்லாம் உங்களோடு இருக்கிறோம். இஸ்லாம் சகோதரர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி அதை பெற்று இஸ்லாம் சகோதர மக்களுக்கு கொடுத்தவர் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படித்தான் உங்களுக்காக உழைப்பதற்காக தயாராக இருக்கிறோம். உண்மையை புரிந்து கொள்ளுங்கள், துரோகிகளை புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் சொல்லுகிறது, எதிரிகளை கூட நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால் இந்த ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் அந்த அல்லாவை பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன், எதிரிகளை நாங்கள் வேண்டுமானால் ஏற்றுக்கொள்கிறோம், துரோகிகளை எப்படி ஏற்றுக்கொள்வது? இஸ்லாம் சகோதர மக்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த மண்ணிலிருந்து விரட்டுவதற்கு அல்லாஹ் அவர்களே கருணை தாருங்கள். உங்களுடைய அந்த ஆசையின் மூலமாக வரக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி காட்டுகிறோம் என்று சொல்லி இந்த அற்புதமான நிகழ்ச்சியை வழங்கி இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி அவர்களுக்கு மீண்டும் எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.